வரலாறும் ஆன்மீகமும் இணையும் இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணவிருக்கும் கோவில் அருள்மிகு அரங்கநாதசுவாமி திருக்கோவில், Srirangam. இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ அரங்கநாத சுவாமி, மூலவர் அம்மன் ஸ்ரீ ரங்கநாச்சியார் தாயார். இக்கோவிலின் புராண பெயர் Srirangam. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் Srirangam அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலானது பன்னிரு ஆழ்வார்களால் பாடல் பெற்றது. பூலோக வைகுண்டமாக திகழ்கிறது. இக்கோவிலின் தல வரலாற்றை சற்று பார்ப்போம். முன்னொரு காலத்தில் படைப்புக் கடவுளான பிரம்மன் தான் படைப்பவை அனைத்தும் அழியக்கூடியவையாக இருப்பதை எண்ணி வருந்தினார். பகவான் நாராயணனின் அறிவுரைப்படி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை செபித்து தவம் இருந்தார். அதன் பயனாக சத்தியலோகத்தில் திருப்பார்கடலிலிருந்து ஓம் வடிவ விமானமான பிரணவாகார விமானம் தானாக தோன்றியது. கடலிலிருந்து பிரணவாகார விமானம் தானாக தோன்றி பிரம்மனை அடைந்தது. அந்த தெய்வீக விமானத்தை சூரியகுல மன்னரான இஷ்வாகு அயோத்திக்கு கொண்டு வந்து வழிபட்டார். பின்னர் அவரது வம்சத்தில் வந்த ராமபிரான் ராவண வதத்திற்கு பிறகு தனக்கு உதவிய விபீஷணருக்கு அந்த விமானத்தை பரிசாக அளித்தார். விபீஷணன் விமானத்தை எடுத்துக்கொண்டு இலங்கை செல்லும் வழியில் காவிரி கரையில் உள்ள சந்திர புஷ்கரணி என்ற நதி கரையோரத்தில் அருகே சிறிது நேரம் ஓய்வுக்காக வைத்தார். பிறகு அதை எடுக்க முயன்றபோது விமானம் அங்கிருந்து அசையவில்லை. ஆனால் அங்கிருந்த தர்மவர்ம சோழனின் தவத்திற்காகவும் காவிரி தாயின் புனிதத்திற்காகவும் பெருமாள் அங்கேயே நிலை பெற விரும்பினார். விபீஷணனுக்காக மட்டும் தனது பார்வையை தென் திசை நோக்கி, அதாவது இலங்கையை நோக்கி அரங்கன் அங்கேயே பள்ளி கொண்டார். காலாப்போக்கில் காவிரியில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தால் அந்த ஆலயம் மண்ணில் புதையுண்டு அடர்ந்த காடாக மாறியது. பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு கிளி சோழன் என்ற மன்னன் வேட்டையாட சென்றபோது ஒரு மரத்தடியில் இளைப்பாறினார். அப்போது மரத்திலிருந்த ஒரு கிளி பாடிய ரகசிய பாடலை கேட்டு அந்த இடத்தை தோண்டி பார்த்தார். அங்கே புதையுண்டிருந்த அந்த பொன்னிற விமானத்தை கண்டெடுத்து மீண்டும் கோயிலை எழுப்பினார். இன்று காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளுக்கு நடுவே பூலோக வைகுண்டமாக ஐம்பத்தி ரெண்டு உப சன்னதிகளுடன் கம்பீரமாக வீற்றிருக்கிறார் அந்த அரங்கநாதன். இந்த வரலாற்று பெருமைமிக்க சந்திர புஷ்கரணி கரையில் அமர்ந்து பெருமாளை வேண்டினால் நினைத்தது நிறைவேறும் என்பது ஐதீகம்.
இருபத்தோரு கோபுரங்களும் ஏழு சுற்று பிரகாரங்களும் கொண்ட பிரம்மாண்டமான தலம் இதுவே. இதன் ராஜகோபுரம் இந்தியாவின் மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்றாகும். மதுரகவி ஆழ்வார் தவிர மற்ற அனைத்து ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமை இத்தலத்திற்கு உண்டு. சந்திரனின் உடல் பிணியை தீர்த்த இக்குளத்தில் நீராடினால் பாவங்களும் முன் வினைகளும் நீங்கும். ஒரு மரத்தின் வேரில் நீர் ஊற்றினால் கிளைகள் செழிப்பது போல அரங்கனை தரிசித்தால் அனைத்து திவ்ய தேசங்களையும் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். இங்கு மூலவர் தெற்கு நோக்கி சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். இவரின் விமானம் தங்கத்தால் வேயப்பட்டு பிரணாவாக்கிருதி என அழைக்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறும் இத்தலத்தில் vaikunthaekadashi மிக முக்கியமானது. இதற்காக சுமார் ஐந்து லட்சம் பக்தர்கள் திரண்டு பெருமாளை வழிபடுவர். வைகுண்ட ஏகாதசி மற்றும் ஆண்டுக்கு மூன்று முறை பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. திருவிழாக்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் இத்தலத்தில் மோட்சம், திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டி பக்தர்கள் பிரார்த்தனை செய்கின்றனர். நேர்த்தி கடனாக சுவாமிக்கு வெண்ணெய் பூசுதல், சந்தன குழம்பு அணிவித்தல் மற்றும் துளசி மாலைகள் சமர்ப்பித்தல் போன்ற வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இத்தலத்திலேயே மோட்சமடைந்த ராமானுஜர் தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். திருமங்கை மன்னன் திருசுற்றில் பதினான்கு அடி உயரமுள்ள பிரம்மாண்ட கருடாழ்வார் அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். கம்பர் தன் ராமாயணத்தை இங்கு அரங்கேற்றிய போது நம்மாழ்வார் நரசிம்மர் தூணிலிருந்து வெளிப்பட்டு அவரது கூற்றை உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. கார்த்திகை வளர்பிறை ஏகாதசியன்று இரவில் நம்பெருமாளுக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து போர்வைகளை ஒவ்வொன்றாக போர்த்தும் வைபவம் விடிய விடிய நடக்கிறது. சுவாமிக்கு தினசரி பூஜையில் அணிவிக்கும் வஸ்திரங்களில் குறைபாடு இருந்தால் அதை நிவர்த்தி செய்யும் விதமாக இந்த பரிகாரம் செய்கின்றனர். கார்த்திகை, மார்கழி குளிர் மாதங்கள் என்பதால் சுவாமியின் மீதான அன்பின் காரணமாகவும் போர்வை அணிவிப்பதாக சொல்வர். இன்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசிக்கும் இத்தலம் வேண்டுவோருக்கு மோட்சமும் அனைத்து செல்வங்களும் தரும் திருத்தலமாக விளங்கி வருகிறது.
இந்த தெய்வீக வரலாற்று பயணத்துல எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் பல தெய்வீக கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.